அத்தியாயம் - ஏழு, கண்ணனின் கவலை. அந்த ஏகாம்பரநாதர் கோயில் வாசல்ல ரதம் நின்னுகிட்டு இருக்கு. ரதத்துல கண்ணன் தயாரா இருக்கிறான். ஏன்னா கோயில்ல இருந்து வர்றவங்களை எல்லாரையும் அரண்மனையில கொண்டு விடணும்ல, அதுக்காக அவன் தயாரா இருக்கிறான். ஆனா அவனோட முகத்துல கோபமும் இருக்கு, அதுக்கும் மிஞ்சி கவலையும் இருக்குது. அந்த ரதத்துக்கு பக்கத்துல கொஞ்சம் மக்கள் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் கேக்குறான் கண்ணங்கிட்ட, என்ன சாரதியாரே முகம் ஏன் ரொம்ப வாட்டமா இருக்கு அப்படிங்கிறான். கண்ணன் அவனுக்கு எந்த பதிலும் சொல்லாம அவனை திரும்பி பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு திரும்பிக்கிறாப்ல. உடனே பக்கத்துல இருந்தவன் பதில் சொல்றான், கவலைக்கு என்ன காரணம்னு என்ன கேள்வி, நாளைக்கு போர்க்களத்துக்கு போகணும்ல, பெஞ்சாதி பிள்ளைய விட்டுட்டு போகணும்ல, அதுதான் கவலைக்கு காரணம் அப்படின்னு சொல்றான். இத கேட்டதுதான் தாமதம். கண்ணனுக்கு அவ்வளவு கோபம் வருது. குதிரையை அடிக்கிறதுக்கு கையில சாட்டையை வச்சிருந்தாம்ல, அந்த சாட்டையை வச்சு அந்த ஆளை புளேர்னு ஒரு அடி. அந்த ஆளோட நல்ல நேரம் அந்த ஆள் தள்ளி போயிட்டாரு. இல்லைன்னா அந்த ஆளுக்கு அந்த அறை விழுந்திருக்கும். அந்த ஆள் தள்ளி நின்றுக்கிட்டு மறுபடியும் கண்ணங்கிட்ட வம்பளக்கிறான். ஏன் கண்ணா உனக்கு இவ்வளவு கோபம் வருது? உனக்கு யுத்த களத்துக்கு போக விருப்பம் இல்லைன்னா ரதத்தை என்கிட்ட கூட, நானாச்சும் போறேன் அப்படிங்கிறான். அவ்வளவுதான். கண்ணனுக்கு என்னவோ உடுக்க அடிச்ச மாதிரி வெறி ஏறுது. அவன் ரதத்தை விட்டு கீழே இறங்க போறான். அதுக்குள்ள இன்னொருத்தன் அவனை சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு இந்த அடி வாங்கிறதுக்கு நின்னாம்ல அவன்கிட்ட சொல்றான், ஏண்டாப்பா நீ கண்ணனோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற? ஏன் உனக்கு தெரியாதா, அவனை சக்கரவர்த்தி நாளைக்கு புறப்படக்கூடிய சேனை கூட யுத்த களத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த ஆள் சொன்னதுதான். பக்கத்துல நிக்கிற எல்லாரும் அப்படின்னு நாயை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் அடடா, ஐயோ, அடப்பாவமே அப்படின்னு தங்களோட அனுதாபத்தை தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணனுக்கு எப்படா அந்த இடத்த விட்டு கிளம்புவோன்னு ஆயிடுச்சு. அந்த நேரத்துல கோயில்ல இருந்து எல்லாரும் வெளியே வராங்க. அவங்கள கொண்டு போய் அரண்மனையில விட்டுட்டு நேரா கண்ணன் வீட்டுக்கு வாரான். வீட்டுக்கு வந்தா கண்ணனோட பத்து வயசு பையன் அவன் கையில ஒரு கத்திய வச்சுக்கிட்டு அப்படியும் இப்படியும் சுழட்டிக்கிட்டு இருக்கிறான். அந்த குழந்தை அப்படி இப்படி அந்த கத்திய சுழற்றும் போது அந்த குழந்தையோட முகத்துல ஒவ்வொரு தோற்றம் தெரியுது. சில சமயம் அந்த பால்வடிய கூடிய முகத்துல கோபம் கொப்பளிக்குது. சில சமயம் அந்த முகம் நெருக்கடியில் சிக்கி கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. சில சமயம் எதிரியை வெட்டி வீழ்த்தி ஏற்பட்ட சந்தோஷத்தை அந்த முகம் காட்டுது. இந்த மாதிரி அந்த சிறுவன் கத்திய சுழற்றி யுத்த விளையாட்டு விளையாடுறத கொஞ்ச தூரம் தள்ளி நின்னு கண்ணன் பாக்குறான். அப்படி பார்க்கும்போது அவனோட முகத்துல அவ்வளவு சந்தோஷம். இந்த சின்ன குழந்தை பண்ணக்கூடிய போர் பயிற்சி எல்லாம் பார்த்து கமலிக்கு அவ்வளவு சந்தோஷம். கண்ணன் உள்ள வாரான். கமலிக்கு தெரியாம மெதுவா அவ பக்கத்துல வந்து நிக்கிறான். பையன் பண்றத ரசிச்சா கூட ஒரு நிமிஷத்துல கண்ணனோட சந்தோஷம் எல்லாம் காணாம போச்சு. கோபமான குரல்ல சொல்றான், முருகையா நிறுத்து விளையாட்ட. கண்ணபிரான் இப்படி அதட்டினதுதான் சிறுவன் பிரமிச்சு போய் அப்படி பயந்து போய் நிக்கிறான்.
கமலி உடனே கண்ணனை பார்த்து, ஏன் கண்ணா, ஏன் இவ்வளவு கோபமா குழந்தைகிட்ட பேசுற அப்படின்னு கேக்குறா. முருகையா, முதல்ல அந்த கத்திய தலையை சுத்தி தூர தூக்கி வீசு. குதிரை ஓட்டும் சாரதியின் மகனுக்கு பட்டா கத்தி என்ன வேண்டி கிடக்கு? வேணும்னா குதிரை சாட்டையை வச்சுக்கிட்டு விளையாடு, கத்திய மட்டும் கையால தொடாத, தெரியுதா அப்படின்னு கண்ணன் கத்துனதை கேட்டதுதான் அந்த பையன் பயத்துல அந்த கத்திய தரையில நழுவ விட்டுட்டு அம்மாக்கு பின்னாடி பயந்து போய் நிக்கிறான். ஏன் கண்ணா, நாளைக்கு நீ யுத்த களத்துக்கு கிளம்ப போற, திரும்பி வர எத்தனை நாள் ஆகுமோ என்னவோ, குழந்தைகிட்ட இப்படியா பேசுவ, குழந்தை எப்படி பயந்துட்டான் பாரு அப்படிங்கிறா கமலி. கமலி, அந்த ஆசையெல்லாம் நீ விட்டுரு. உன் புருஷன் போர்க்களத்துக்கெல்லாம் போகலம்மா, குண்டு சட்டியில குதிரை ஓட்டிக்கிட்டு காந்தி நகர்லயே தான் சுத்திக்கிட்டு இருக்க போறேன், சக்கரவர்த்தியின் கட்டளை அப்படி அப்படிங்கிறான் கண்ணன். கமலியோட முகத்துல இப்ப மிகப்பெரிய ஏமாற்றம் தெரியுது. ஏன் கண்ணா, சக்கரவர்த்தி எதுக்காக உன்னை இப்படி வஞ்சிக்கிறாரு? கால் முடிஞ்ச ஆயன சிற்பிய கூட போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போறாராமே அப்படின்னு கேக்குறா கமலி. ராமர் வானர சைனியத்தோட இலங்கைக்கு போனாருல்ல, அப்ப அந்த இலங்கை தீவை சமுத்திரத்துல மூழ்கடிச்சிட்டு வந்திருக்க கூடாதா அப்படிங்கிறான் கண்ணபிரான். ஏன் இப்படி புதிர் போடுற கண்ணா? ராமர் இலங்கைய சமுத்திரத்துல மூழ்கடிக்காம இருந்ததற்கும் நீ போருக்கு போகாம இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறா கமலி. சம்பந்தம் இருக்கு கமலி. இலங்கை அப்பவே சமுத்திரத்துல மூழ்கி போயிருந்துச்சுன்னா அந்த ஊர் இளவரசர் இப்ப இங்க வந்திருக்க மாட்டாருல்ல. அவருக்கு ரதம் ஓட்டுறதுக்காகத்தான் நான் இங்க இருக்கணுமா, இது சக்கரவர்த்தியின் கட்டளை அப்படின்னு கோபமா சொல்றான் கண்ணன். ஓ, அப்படின்னா மானவர்மரும் யுத்தத்துக்கு போக போறது இல்லையா? நமது சக்கரவர்த்தியும் அவரும் உயிர் சிநேகிதர்கள் தானே அப்படின்னு கேக்குறா கமலி. உயிர் சிநேகிதர்கள் தான், அதனாலதான் எனக்கு இந்த தொல்லை. மானவர்மர் போர்க்களத்துக்கு வந்து அவரோட உயிருக்கு ஏதாவது அபாயம் நேர்ந்துருச்சுன்னா இலங்கையின் ராஜவம்சம் நசித்து போய்விடுமா. மானவர்மருக்கு இன்னும் சந்ததி ஏற்படவில்லையா, அதனாலதான் இலங்கை இளவரசர் போருக்கு வரக்கூடாதுங்கிறது சக்கரவர்த்தியோட கட்டளை. அவருக்காக என்னையும் நிறுத்தி விட்டார் பாரு கமலி அப்படிங்கிறான் கண்ணன். இதுதானா காரணம்? அப்படின்னா நீ கவலைப்பட வேண்டாம் கண்ணா, கூடிய சீக்கிரத்துல இலங்கை இளவரசரும் நீயும் போருக்கு புறப்பட்டு போவீங்க அப்படிங்கிறா கமலி. அது எப்படி நீ இவ்வளவு தைரியமா சொல்ற அப்படின்னு கண்ணன் சந்தேக குரல்ல கமலியை பார்த்து கேட்கறான். நான் காரணமா தான் சொல்றேன் கண்ணா, இலங்கை ராணிக்கு சீக்கிரத்துல குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறா கமலி. உடனே கண்ணன் சொல்றான், ஓஹோ, இலங்கை இளவரசிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதெல்லாம் இதுதானா? ஏகாம்பரேஸ்வரா, இலங்கை இளவரசிக்கு பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கட்டும் ஐயா அப்படின்னு கண்ணன் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் இருந்த திசையை நோக்கி கைகூப்பி வணங்கி நிற்கிறான். கண்ணனுடைய இந்த வாக்கு பலிக்குமா? கண்ணன் போர்க்களத்துக்கு போவானா?